ரீத்தாபுரம் பேரூராட்சியில் 9வது வார்டு இரும்புலிக்கரை ஊரில் வந்து மனமகிழ் மன்றம் என்ற பேரில் ஒரு வீட்டுக்கு ரீத்தாபுரம் பேரூராட்சியில் வியாபார அனுமதியை கொடுத்துருக்காங்க முறைகேடாட்டு. இங்கே பாருங்கள் மக்களே, இன்னும் இதுதான் பெண்கள் குளிக்க இடம். மனமகிழ் மன்றம் என்ன இருக்குது. இந்த வாழைக்கு பின்பக்கம் என்ன தெரியுதுல்ல, இதுதான் இந்த பில்டிங் தான். இதுதான் மனமகிழ் மன்றம். இந்த பில்டிங் இந்த வாழை இருக்கிறதுனால தெரியலை. இதுதான் பெண்கள் குளிக்க இடம். எவ்வளவு டிஸ்டன்ஸ்ன்னு பாருங்கள். இதில் இந்த மரம் இந்த பக்கம் மறைஞ்சிருக்கிறதுனால நான் காட்டித்தரேன். இதுதான் மனமகிழ் மன்றம். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் மனமகிழ் மன்றம். என்ன இருக்குது? இது வந்து பெண்கள், இதுதான் பெண்கள் குளிக்க இடம். பெண்கள் குளிக்க இடம் என்ன இருக்குது இங்கே பாருங்கள், எனக்கு தெரியும். பட்டார் இங்கே பாருங்க, இதுதான் பெண்கள் குளிக்க இடம். இதுதான் மனமகிழ் மன்றம். இந்த காம்பவுண்ட் சுற்றுச்சுவர் தெரியுது, என்ன இருக்குது. இந்த இடத்துல வந்து பேரூராட்சி வந்து மனமகிழ் மன்றத்துக்கு அந்த வியாபார கட்டடத்துக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், ஆறு. இது ஒரு வீடு. அதில் அங்கே ஒரு கண்ணாடி போட்டு பெண்கள் குளிக்கிறதெல்லாம் அங்கே இருந்து பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி ஒரு வசதியை செய்து அந்த கட்டடத்துக்கு பேரூராட்சி நிர்வாகம் வந்து அனுமதி கொடுத்துருக்கு. மேலும் இந்த பாலம் வந்து குளச்சல்லேருந்து 15 ஊர் மக்கள் செல்லக்கூடிய வழி. இந்த வழியிலோடி வந்து தான் ரீத்தாபுரம் பேரூராட்சியில் உள்ள அனைத்து மக்களும் 15 ஊரை சார்ந்த மக்களும் வந்து போகக்கூடிய வழி. இந்த இடத்துல தான் இந்த பில்டிங் வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு கல்லுப்படி இருக்குது. இங்கே பார்த்துக்கிடுங்க, குளிக்கும் இடம், கல்லுப்படி. வேறு ஆள் குளிச்சுட்டு இருக்காங்க, அதனால தான் அதை நம்ம எடுக்கலை. இந்த இதுதான். இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, ரீத்தாபுரம் பேரூராட்சியில் பேரூராட்சிக்கு தனியார் மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் வந்து தனியார் மதுபான கூடம் அமைக்க வியாபார அனுமதியை பேரூராட்சி வழங்கிவிட்டு பேரூராட்சி மன்ற தலைவர் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்காதே என்று 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உள்ளிருப்பு போராட்டம் என்ற ஒரு நாடகத்தை நடத்தி முடித்துள்ளார்.
என்னுடைய கேள்வி, உள்ளிருப்பு நாடகத்தை நடத்திய தலைவர் எட்வின் ஜோஸ் தன்னுடைய நிர்வாகம் கொடுத்த மனமகிழ் மன்ற வியாபார அனுமதியை ரத்து செய்ய பேரூராட்சியில் தீர்மானம் கொண்டு வந்து ரத்து செய்யாமல் இருப்பதன் மர்மம் என்ன? தனக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது என்று தம்பட்டடித்து கொள்ளும் பேரூராட்சி தலைவர் எட்வின் ஜோஸ் ஏன் விதிமுறை இருந்தும் பேரூராட்சி கொடுத்த இந்த மனமகிழ் மன்ற வியாபார அனுமதியை தீர்மானம் கொண்டு வந்து ரத்து செய்யாமல் மக்களை ஏமாற்ற உள்ளிருப்பு போராட்டம், அதுவும் அவசர அவசரமாக திங்கக்கிழமை இரவு வந்து 12 மணிக்கு அனைவருக்கும் சொல்லியாரு, நான் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்துகிறேன் செவ்வாய்க்கிழமை. அப்படி அவசர அவசரமாக உள்ளிருப்பு போராட்டம் என்ற நாடகத்தை அரங்கேற்றி மாலை உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி முடித்துள்ளார். அவருக்கு தெளிவாக தெரியும், ரீத்தாபுரம் பேரூராட்சி அனுமதி கொடுத்தாச்சு, இதை வச்சு அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி வாங்கிடுவாங்கன்னு தெரியும். பேரூராட்சி அனுமதியை ரத்து பண்ணாதான் அனுமதி மேலே வாங்க முடியாதுன்னு தெரியும். இனி அவர் என்ன நாடகத்தை உள்ளிருப்பு போராட்ட நாடகத்தை அரங்கிட்டுட்டு மாலையில் என்ன கூறுகிறார்? இனி அனுமதி வழங்க மாட்டார்கள், அதிகாரிகள் உத்தரவாதம் கொடுத்துள்ளனர், இனி மகிழ் மன்றம் மனமகிழ் மன்றம் வராது என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டு ஒரு போராட்டத்தை நாடகத்தை நிறுத்தியிருக்கிறார். இப்படி போராட்டத்தை நாடகத்தை உடனே நிறுத்த காரணம் என்ன? ரீத்தாபுரம் பகுதி ஊர் மக்களையா எழுத்துப்பூர்வமாக ஒரு உத்தரவாதம் வாங்கும் வரை உள்ளிருப்பு நாடகத்தை தொடர்ந்து நடத்தலாம். தலைவர் அப்படி தொடர்ந்து எழுத்துப்பூர்வமான உத்தரவு வாங்காமல் நாடகத்தை உள்ளிருப்பு போராட்ட நாடகத்தை முடித்த காரணம் என்ன? அப்பாவி மக்களை இப்படி ஏமாற்றலாமா? நேற்றைய உள்ளிருப்பு போராட்ட நாடகத்தால் எந்த பயனுமில்லை என்று தலைவர் எட்வின் ஜோஸுக்கு நன்றாக தெரியும். தெரிந்தும் ஏமாற்றும் மர்மம் என்ன? பேரூராட்சி தலைவர் எட்வின் ஜோஸ் உடனடியாக இந்த ஜெகன்லால் இல்லத்திற்கு பேரூராட்சி கொடுத்த வியாபார அனுமதியை பேரூராட்சியில் தீர்மானம் கொண்டு வந்து ரத்து செய்ய வேண்டும்.
ஜெகன்லால் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து பேரூராட்சி அனுமதியை பெற்றேன் என்று வதந்தியை என்று கூறிக்கொண்டிருக்கிறாரே, கூறி தருகிறாரே. அப்படி ஜெகன்லால் லட்சக்கணக்கான ரூபாய் யாருக்கு செலவு செய்து இந்த பேரூராட்சி அனுமதியை பெற்றார்? இந்த மர்மத்திற்கு விடை தேவை. அவர் வந்து எட்வின் ஜோஸ் வந்து பேரூராட்சி தலைவர் எட்வின் ஜோஸ் வந்து தனக்குத்தானே போஸ்டர் அடித்து ஒட்டி, இங்கே பாருங்கள், தன்னுடைய போட்டோவை போட்டு தனக்குத்தானே போஸ்டர் அடித்து ஒட்டி, இங்கே பாருங்கள், தனக்குத்தானே போஸ்டர் அடித்து ஒட்டி இப்படி ஒரு விளம்பர நாடகத்தை, மக்களை ஏமாற்றும் நாடகத்தை அரங்கேற்ற வேண்டிய காரணம் என்ன? ஆகவே மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பேரூராட்சி தலைவர் இந்த மனமகிழ் மன்ற தனியார் மதுக்கடைக்கு கொடுத்த பேரூராட்சி நிர்வாகம் கொடுத்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய பேரூராட்சி தலைவர்கிட்ட நீங்கள் கேளுங்க, ஏன் இதுவரை தாங்கள் ரத்து செய்யவில்லை என்று கேளுங்க. அது நம்ம மக்களுடைய கடமை. உள்ளிருப்பு போராட்டம் நடத்திய நேரத்தில் இந்த அனுமதியை பேரூராட்சி மன்றத்தில் கொண்டு ரத்து செய்யலாம் இல்லையா? நாங்கள் உறுப்பினர்கள் அனைவரும் இதுக்கு ஆதரவாக தான் இருக்கோம், யாருமே எதிர்ப்பு இல்லை. இந்த அனுமதி கொடுக்கும்போது எங்கள் உறுப்பினர்கள்ட்ட ஒரு கூட்டம் கூட்டி கேட்டிருக்கலாம், இப்படி மணமகிழ் மன்றத்திற்கு அனுமதி கேட்குறாங்க, கொடுக்கலாமா இல்லையான்னு. ஏன் கேட்கவில்லை? எந்த ஒரு கம்பெனியோ எதுவும் தொடங்கும் போது மன்றத்துக்கு வருது, நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம். இவ்வளவு ரகசியமாக பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கே தெரியாமல் மர்மமாக இந்த அனுமதியை கொடுத்த காரணம் என்ன? இந்த பேரூராட்சி அனுமதியை வைத்து கொண்டு தானே இந்த நபர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு செய்துள்ளார். அவரே அப்படி தானே கூறுகிறார், பேரூராட்சி அனுமதி தந்தாச்சு அப்படி தானே கூறுகிறார். பல லட்சம் ரூபாய் செலவு செய்து தான் நான் பேரூராட்சி அனுமதியை வாங்குகிறேன் என்று பொதுமக்களிடம் கூறி தருகிறார். இன்னும் இதை பாருங்கள், இதே மனமகிழ் மன்றத்தில் இதுதான் வழி, நான் நேரமாக காட்டி தந்தேன்ல இந்த வழி. நான் 20 அடி தூரத்தில் அந்த பொம்பளை குளிச்ச இடம் இருக்குது. இந்த வாழைக்கு அந்த வாழை மரத்துக்கு தொட்டு தான் என்ன இருக்குது. இந்த வழியாக தான் போகணும். 15 ஊரில் உள்ள மக்கள் குளிக்கிறதுக்கு போகிற வழி. இப்படி ஒரு அநியாயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல் இங்கே பாருங்கள், 200 வருஷமான சாஸ்தா கோயில் என்ன இருக்குது, சாஸ்தா கோயில் இருக்குது. இந்த இடத்துலேருந்து மக்கள் குளிச்சுக்கிட்டு இந்த வாய்க்கால்லேருந்து பாம்பூரி வாய்க்கால்லேருந்து குளிச்சுக்கிட்டு இந்த கோயிலில் போய் தான் கும்பிட்டுக்கிட்டு போவாங்க, ஆண்களும் பெண்களும். நான் பாருங்கள், 30 அடி தான் வித்தியாசம் இந்த மனமகிழ் மன்றத்தில். ஆகவே உடனடியாக பேரூராட்சி தலைவர் தீர்மானம் கொண்டு வந்து இந்த வீட்டிற்கு கொடுத்த வியாபார அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதுதான் முதல் இது. இந்த ரத்து செய்தாலும் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி வழங்க மாட்டாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு பங்களாக்கி ஒரு வீட்டிற்கு எப்படி வியாபார அனுமதி கொடுக்க உங்களுக்கு மனம் வந்தது பேரூராட்சி நிர்வாகத்திற்கு? இது மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா? ஆகவே உடனடியாக ரத்து செய்யணும். இல்லைன்னா ஊர் மக்கள் 15 ஊர் மக்களும் திரண்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.